ஆண்டவரே, இந்த 2024ஆம் ஆண்டு எங்களை வழிநடத்தி காத்து வந்திருக்கின்றீர். உம்முடைய இரக்கம், உம்முடைய பராமரிப்பு, உம்முடைய பாதுகாப்பு இந்த கடைசி மணித்தியாலங்கள் வரைக்கும் இருந்திருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. இன்னுமாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சிறகுகளின் நிழலிலே வைத்து வழிநடத்தியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தைகள் எங்களை தேற்றி இருக்கின்றன. உம்முடைய வசனங்கள் எங்களுடைய கண்ணீர்களை துடைத்திருக்கின்றன. அன்பான தகப்பனே, 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இந்த மணித்தியாலம் வரைக்கும் இன்றைக்கு எங்களோடு இருந்தவர்கள் இன்று எங்களோடு இல்லை. இன்னும் 3 நாட்களுக்கு முன்பதாக பிளேன் கிராஷ்லே 177 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் இயற்கை அழிவுகளினாலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் பட்டினி சாவினாலே உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் மனவிரக்தியினாலே தங்களை மாய்த்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர்தான் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உயிர் மூச்சை தந்தவர். எங்கள் ஒவ்வொருவரையும் இற்ற வரைக்கும் இந்த கடைசி மணி நேரங்கள் வரைக்கும் வழி நடத்தி வந்திருக்கின்றீர். உம் இரக்கத்திற்காக எங்களின் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம் தகப்பனே. நீர் இந்த வருகின்ற புதிய ஆண்டிலும் எங்களை வழி நடத்துவீர் என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். உம்முடைய வசனங்கள் நிச்சயமாக எங்களை தேற்றும், எங்களை ஆறுதல் படுத்தும், எங்களை வழி நடத்தும் என்று நம்புகிறோம் தகப்பனே. உம்முடைய ஒவ்வொரு வசனங்களுக்காகவும் உம்முடைய வழிநடத்தலுக்காகவும் நாங்கள் இந்த புதிய ஆண்டிலே காத்து நிற்கின்றோம். ஆமென்.